ஜெர்மனியில் குடிமக்களுக்கான உதவித்தொகையை பெறுபவராக இருந்தால் ஒரு சிறிய வேலை மூலம் கூடுதல் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு இன்னும் அனுமதி உண்டு என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு நிலவரப்படி சிறிய வேலைகளுக்கான மாதாந்த வரம்பு 556 யூரோக்கள் ஆகும். குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு 12.82 யூரோக்களாக உயர்ந்துள்ளமையே இதற்கு காரணமாகும். இந்த நடைமுறையின் கீழ் நீங்கள் மாதத்திற்கு சுமார் 43 மணி நேரம் வரை வேலை செய்யலாம். ஒரு சிறிய வேலையிலிருந்து நீங்கள் சம்பாதிக்கும் பணம் முழுவதும் உங்கள் குடிமக்கள் உதவித்தொகையிலிருந்து எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. நீங்கள் சம்பாதிக்கும் முதல் 100 யூரோக்களுக்கு முழுமையாக வரி விலக்கு அளிக்கப்படும். அதன் பிறகு மீதமுள்ள தொகையில் ஒரு பகுதிக்கும் வரி விலக்கு அறிவிக்கப்படும். உதாரணமாக, நீங்கள் வருமானத்தில் 20% 100 முதல் 520 யூரோ வரையிலும், வருமானத்தில் 30% 520 முதல் 1000 யூரோ வரையிலும் வைத்திருக்கலாம். மற்றொரு உதாரணம், உங்கள் சிறிய வேலையிலிருந்து நீங்கள் ஒரு மாதத்திற்கு 556 யூரோக்களை சம்பாதித்தால் உங்கள் குடிமகனின் உதவித்தொகையுடன் கூடுதலாக 189.40 யூரோக்களை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அதாவது உங்கள் அனைத்து சலுகைகளையும் இழக்காமல் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம். இதேவேளை நீங்கள் தொடங்குவதற்கு முன் உங்கள் மினி வேலையை பற்றிய வேலை மையத்தில் தெரியப்படுத்துவது முக்கியம். இது சலுகைகளை திருப்பி செலுத்துதல் அல்லது பின்னர் அபராதங்களை பெறுதல் போன்ற சிக்கல்களை தவிர்க்க உதவும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.